நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பின் கீழ் இன்னைக்கு பழைய ஏழாம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய செம்மொழி தமிழ் என்ற மிக முக்கியமான பாடம் பார்க்கலாம். உலக அளவில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகிறது. இந்த அளவுக்கு மொழிகள் பேசப்பட்டாலும் பல மொழிகள் பேச்சு வழக்கில் மட்டும்தான் இருக்கும், எழுத்து வழக்கில் கிடையாது. அதையும் தாண்டி எழுத்து வழக்கில் இருந்தாலும் ஒரு சில மொழிகள் தான் இலக்கிய வளம் பெற்று விளங்குவதாக சொல்லப்பட்டிருக்கும். அவ்வாறு இலக்கிய வளம் பெற்று விளங்கக்கூடிய மொழிகளில் சிறந்த மொழியாக தமிழ் மொழியை தான் அறிஞர்கள் போற்றியிருப்பாங்க. இதற்குல இந்த பேராவோட மிக முக்கியமான வரி இதுதான். அதாவது எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாகவே அமைந்த மொழி எது அப்படின்னா தென்மொழியாகிய தமிழ் ஒன்றே அப்படின்ட்டு வள்ளலார் போற்றியிருப்பார். இந்த வரி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அப்போ எளிமையாக பாடல் எழுதவும் எளிமையாக பேசவும் இயற்கையாகவே அமைந்த மொழி எது? தமிழ். சொன்னது யார்? வள்ளலார். சரிங்களா? ஆக ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் இருந்தாலும் சிறந்த மொழியாக தமிழை வாழ்த்தியிருக்காங்க. அடுத்தது செம்மொழி அப்படிங்கிற தலைப்புக்குள்ளார செம்மொழினா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது திருந்திய செவ்வியல்புகள் உடைய மொழி தான் செம்மொழின்னு சொல்லப்படுகிறது. ஆக அடுத்து அந்த செம்மொழிகள் என்னென்ன? அதாவது கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஈப்ரு ஆகிய மொழிகளை செம்மொழிகள் என பட்டியலிட்டது யாருன்னா ச அகத்தியலிங்கம். சரிங்களா? அப்போ அகத்தியலிங்கம் குறிப்பிட்ட செம்மொழிகள் என்னென்ன அப்படிங்கிறது எக்ஸாமில் கேட்கலாம், அல்லது கூற்றை கொடுத்துட்டு யார் சொன்னதுன்னு கேட்கலாம். இது ரொம்ப முக்கியம். இந்த மொழிகள் இருந்தாலும் இப்போ நடைமுறையில் இதில் கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம் உள்ளிட்ட மொழிகள் வ தற்போது வழங்கப்படுவதே கிடையாது, பேச்சு வழக்கிலே கிடையாது. இதில் எங்கே தமிழை காணோம் அப்படின்னா தமிழ் மொழியானது செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி நான்கு, அதை மறந்துடக்கூடாது. ஆக இதற்குண்டான கருத்து தான் கீழே கொடுத்துருக்காங்க. அதாவது செம்மொழிக்குண்டான தகுதிகள் முழுமையாக நிறைந்த மொழி அப்படிங்கிறது நம்ம தமிழ் மொழி தான் சொல்லிட்டு அடுத்த பேராலே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஆக தமிழில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள் ஏராளமாக இருந்தாலும் அதில் திருக்குறளுக்கு இணையான நூல் வேறு எந்த ஒரு மொழியிலையுமே கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். சும்மா இதை வந்து ஜென்ரலாக நீங்கள் படிச்சுக்கிட்டா போதும், ரொம்ப முக்கியமான குறிப்பு இல்லை. ஆனால் இங்கே வரக்கூடிய முக்கியமான வரி இதுதான். அதாவது தமிழையும் திருக்குறளையும் வந்து பார்த்திங்கன்னா புகழ்ந்து ஒரு வெளிநாட்டு தமிழ் அறிஞர் பேசியிருக்காரு. அதாவது டாக்டர் கிரவுல் என்பவர் என்ன பண்ணுறாரு? தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது. சொன்னது யார்? டாக்டர் கிரவுல். சரிங்களா? அப்போ இதில் உவமைப்படுத்துகிறார். தமிழ் மொழி அப்படிங்கிறது வெள்ளித்தட்டாக காட்சிப்படுத்திட்டாரு. திருக்குறள் என்பதை வந்து என்ன சொல்கிறாரு? அதில் வைக்கப்பட்ட தங்க ஆப்பிளாக காட்சிப்படுத்தியிருக்கார். சரிங்களா? ஆக முதல் ரெண்டு வரிகளையும் கொடுத்து கேட்கலாம். அல்லது தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது என்று கூறியவர் யாருன்னு கேட்கலாம். சரிங்களா? அடுத்து தமிழுக்குண்டான தனி பெருந்தன்மைகள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது மற்ற மொழிகளை காட்டிலும் தமிழில் வந்து உயரிய பண்புகள் நிறையவே இருக்கும். அது இல்லாமல் தமிழர்களுடைய பண்பாடு குறியீடும் வந்து ரொம்ப மேன்மையாக இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே அந்தளவுக்கு முக்கியமான குறிப்பு வராது இதில். அடுத்து வரக்கூடிய அந்த பேராவோட, அதாவது தொன்மைங்கிற தலைப்பில் வரக்கூடிய பேரா இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா, உலகின் மிக பழமையான நிலப்பகுதி எது? குமரி கண்டம் என்கின்ற லெமூரியா கண்டம். சரிங்களா? மனித நாகரிக தொட்டில் என்று அழைக்கப்படக்கூடிய குமரி கண்டத்தை தான் இங்கே பேசியிருப்பாங்க. அடுத்து தமிழை வந்து மிக தொன்மையான மொழி நம்ம சொல்கிறதுக்கு ஒரு சான்றாக ஒரு பாடல் வரி சொல்லப்பட்டிருக்கும். அது என்ன நூல் அப்படின்னா தண்டி அலங்காரத்திலேருந்து இடம்பெற்ற ஒரு வரி தான், ஒரு பாடல். அதாவது ஓங்கல் இடை வந்து உயர்ந்தோர் தொல விளங்கி ஏங்கொலி நீர் ஞாலத்து இருள் அகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனி ஆழி வெங்கதிரோன் ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். சரிங்களா? அதாவது இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஓங்கல்னா மலை, ஏங்கொலி நீர்னா ஆர்ப்பரிக்கின்ற அல்லது ஓசை மிகுந்த கடல்னு சொல்லுவாங்க. ஆக இந்த வரிகளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இதில் வந்து ரெண்டு விதமான தகவல் சொல்ல வந்திருப்பாங்க. ஒன்று சூ சூரியனை பற்றியும், இன்னொன்று தமிழ் மொழியை பற்றியும் பேச வந்திருப்பாங்க. சரிங்களா? இப்போ சூரியனை பற்றி பேசும் பொழுது, அதாவது மலைகளுக்கு இடையிலே, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஓங்கல்னா மலைன்னு சொல்லியாச்சு இல்லையா, மலைகளுக்கு இடையில வந்து உயர்ந்த மக்கள் வாழக்கூடிய, அதாவது கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் உயர்ந்தவர்கள்லாம் வாழ்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு உண்டான அந்த இந்த உலகத்துக்குண்டான இருளை அகற்றக்கூடியது சூரியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் அந்த மக்களுக்குண்டான அக இருளை அகற்றுவது எது அப்படின்னா தமிழ்னு சொல்கிறாங்க. சூரியன் என்ன பண்ணும், உலக அளவில் புற இருளை வெளிப்பட் வெளிப்படைய வெளியில் இருக்கக்கூடிய அந்த இருளை வந்து நீக்குவது சூரியன் சொல்லியிருப்பாங்க. அதுவே மக்களுக்குண்டான அக இருளை நீக்குவது என்ன அப்படின்னா தமிழ்னு சொல்லுவாங்க. அப்போ தமிழை வைத்து சொல்லும் பொழுது இங்கே மலைனா பொதிகை மலையில் சொல்லுவாங்க. பொதிகை மலையில் தோன்றிய தமிழானது இங்கே மக்கள் கடல் சூழ்ந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களுக்குண்டான மன இருளை அக இருளை நீக்குகிறது எது? தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சூரியனோட ஒப்புமைப்படுத்தும் பொழுது, இயற்கையோட ஒப்பி ஒப்புமைப்படுத்தும் பொழுது, ஆக இயற்கை தோன்றக்கூடிய காலத்திலேயே தமிழ் மொழியானது தோன்றியது அப்படிங்கிற கான்செப்டில் தமிழானது மிகவும் தொன்மையான மொழியாக இந்த வரி மூலம் அறியலாம்னு சொல்லி குறி கொடுத்துருப்பாங்க. இந்த பாடல் நம்ம புது டுவெல்த்து புக்லேயுமே வந்திருக்கும். இதை வந்து சூரியன் மற்றும் தமிழ் ரெண்டையுமே வந்து பேசுபொருளாக வைத்து பாடியிருக்காங்க இல்லையா. இதில் சூரியன் என்பது புற இருளை நீக்குவதாகவும் தமிழ் என்பது மக்களுக்குண்டான அக இருளை நீக்குவதாகவும் வித்தியாசப்படுத்தியிருப்பாங்க. அதனால் இந்த பாட்டுக்கு ஒரு அணிவு இருக்கும். என்ன அப்படின்னா வேற்று பொருள் வைப்பணின்னு சொல்லுவாங்க. இது நம்ம பழைய புக்கில் இருக்கும், புது புக்கில் கிடையாது. வேற்று பொருள் வைப்பணி அப்படின்னு சொல்லிட்டு இது கேள்வி வரத்துக்கு வாய்ப்பு குறைவு தான், இருந்தாலும் நம்ம பார்த்து வச்சுக்கலாம்.
அடுத்த பேரால் மென்மை அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருப்பாங்க. அந்தளவுக்கு கண்டென்ட் கிடையாது. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தமிழ் மொழியானது மெல்லோசை பெற்று வரும். அப்போ என்ன வகையான யோ ஓசை அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான். அடுத்து மிக முக்கியமான ஒரு வரி, அதாவது எக்ஸாமில் கேட்டது என்னென்னா, தமிழில் வழங்கப்படக்கூடிய அம்மை மற்றும் அப்பன் அப்படிங்கிறது எந்த நாட்டு சொல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாஞ்சில் நாட்டு தமிழ் சொற்கள். இதில் என்ன சிறப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா, அம்மை மற்றும் அப்பன் என்பது நமது தாய் தந்தையை குறிப்பிடக்கூடிய வார்த்தை இல்லையா? இந்த வார்த்தைகள் எல்லாம் தமிழ்நாட்டில் இந்த மண்டலங்களாக பிரிச்சிருப்பாங்க. அதில் ஒரு வகையான நாடு தான் நாஞ்சில் நாடு. நாஞ்சில் நாட்டில் வழங்கப்படக்கூடிய வார்த்தைகள் இவை. நாஞ்சில் நாடு அப்படிங்கிறது இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த பகுதி. அப்போ இந்த ரெண்டு வார்த்தைகளும் வெவ்வேறு மொழிகள், அதாவது வெவ்வேறு நாடுகளிலேயோ அல்லது வெவ்வேறு மாநிலத்திலேயோ சேம் இதே வார்த்தை வந்து பயன்பாட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ கடல் கடந்தோ அல்லது மாநிலம் கடந்தோ தமிழ் வார்த்தைகள் வழங்கப்பட்டிருக்கிறது தான் பேசியிருக்காங்க. அப்போ தமிழ் மற்ற மொழிகளுக்கு ஒரு வேர்ச்சொல்லாக தாய்மொழியாக வழங்கியிருக்கிறது இந்த பேரால சொல்லியிருப்பாங்க. அடுத்து தூய்மை அப்படிங்கிறது என்ன, இந்த தலைப்பில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான வார்த்தைகள் இருக்குது. அதில் கால வெள்ளத்தில் வந்து நிறைய வார்த்தைகள் விடுபட்டிருந்தாலும், காலப்போக்கில் மறைந்திருந்தாலும் புதுமையான வார்த்தைகள் தோன்றிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மொழியுடைய வார்த்தைகளை நம்ம எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இங்கே வேர் சொல்லாகவே தமிழில் நிறைய வார்த்தைகள் தோன்றியிருக்கும் பேசியிருப்பாங்க. அதான் தூய்மை அப்படிங்கிறது. இதை சார்ந்து தான் நம்ம வெளிநாட்டு ஆங்கில தமிழ் அறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா கால்டுவெல் என்ற மிக முக்கியமான மனிதர் ஒரு கூற்று சொல்கிறாரு. தமிழ் மொழியானது பிற மொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்து ஓங்கவும் செய்யும் சொல்கிறார். இது சொன்னது யாரு? ராபர்ட் கால்டுவெல் அப்படிங்கிறவர். மிக முக்கியமான வரி, இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்து செம்மை அப்படிங்கிற தலைப்பில் என்னென்னா, தமிழ் மொழி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண வரம்பும் இருக்கும், திருந்திய வடி, அந்த தமிழ் சொல்லுக்கு வந்து திருந்திய வடிவமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி குறி குறிப்பிட்டிருப்பாங்க. பொதுவாக இது ரெண்டும் இருக்கணும், எந்த ஒரு மொழியாக இருந்தாலும் இது ரெண்டுமே வந்து தமிழ் மொழியில் இருக்குன்னு பேசப்பட்டிருக்கும். சரிங்களா? அதனால தான் தமிழை வந்து செந்தமிழ்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து மும்மை அப்படிங்கிறதுல அதாவது இயல், இசை, நாடகம் மூன்றுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கான்னு பார்த்தா தமிழில் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் தமிழை வந்து முத்தமிழ்னே பேசியிருப்பாங்க. அதில் சும்மா என்னென்னு படித்து பார்த்தா போதும். ஆனால் ரொம்ப முக்கியமான வரிகள் நான் ஹைலைட் பண்ணது தான் பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே அடுத்து இயற்கை வளர்ச்சின்னு இருக்கு இல்லையா, இந்த தலைப்பில் மிக மிக முக்கியமான வரி இந்த முதல் வரி தான் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தமிழில் எல்லா சொல்லுமே பொருள் குறித்தனவே அப்படின்னு சொன்னது யார்? தொல்காப்பியர். அதாவது தொல்காப்பியத்தில் எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படிங்கிற வரியை குறிப்பிட்டிருப்பார். சரிங்களா? அது மட்டும் இல்லை, அடுத்து இந்த பேராவே ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துக்கணும். என்ன அப்படின்னா, தமிழில் இடுகுறி பெயர்கள் தான் மிக மிக குறைவாக இருக்கும், காரண பெயர்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இடுகுறி பெயர்னா என்ன? ஏதோ ஒரு பொருளுக்கு ஒரு பெயர் வச்சுருப்போம், காரணமே தெரியாது.
அவ்வாறு வரக்கூடியதான் இடுகுறி பெயர். ஆனால் காரணம் அறிந்து எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஏதோ ஒரு ரீசனை கருதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பேர் வைப்போம். அப்போ காரணம் கருதி ஒரு பொருளுக்கு பெயர் வழங்கப்பட்டால் அது காரண பெயர், காரணமே இல்லாமல் வழங்கப்பட்டால் அது இடுகுறி பெயர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ தமிழில் இருக்கக்கூடிய த வார்த்தைகள், அதாவது ஒரு பொருளுக்கு உண்டான பெயர்கள் பெரும்பாலும் காரணம் கருதி தான் வழங்கப்பட்டிருக்கு. காரணமே இல்லாமல் மக்கள் முன்னோர்கள் வந்து எதுவும் வைக்க கிடையாது. அப்போ தமிழில் இடுகுறி பெயர்கள் மிக மிக குறைவுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் மற்ற மொழிகளில் இடுகுறி பெயர்கள் தான் அதிகமாக இருக்கும், காரணமே இல்லாமல் வழங்கிட்டு இருப்பாங்க. இதுவே ஒரு பெருமை. அது இல்லாமல் தமிழில் ஒருமை பன்மை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒருத்தர் ஒரு நபரையோ ஒரு பொருளை சுட்டி காட்டினா ஒருமைன்னு சொல்லுவோம், பல பேரையோ பல பொருளை சுட்டி காட்டினா பன்மைன்னு சொல்லுவோம். அந்த ஒருமை பன்மை அப்படிங்கிற எண் வகை இரண்டாக பிரிக்கிறாங்க. ஆனால் இது வடமொழியில் வந்து மூன்றாக பிரிக்கிறாங்க. ஒருமை, இருமை, பன்மை என மூன்று வகையாக பிரிச்சிருப்பாங்க. அதே போல் தமிழில் உயிர்களுக்கு மட்டும்தான் பால் வேறுபாடு இருக்கும். சரிங்களா? உயிர்களுக்கு மட்டும்தான் பால் வேறுபாடு, ஆண் பால், பெண் பால், பலர் பால், ஒன்றன் பால்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த பால் வேறுபாடு அப்படிங்கிறது உயிர்களுக்கு மட்டும்தான் இருக்கும், உயிர்கள் அல்லாத பொருளுக்கு கிடையாது. ஆனால் மற்ற மொழிகளில் பால் வேறுபாடு அப்படிங்கிறது இந்த மாதிரி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதுவே ஒரு சிறப்பு. இது வந்து கூற்றுகள் மாதிரி கொடுத்து கேட்கலாம், சரியாக பார்த்துக்கோங்க. அடுத்து இலக்கணம். இலக்கணம் அப்படிங்கிறது வந்து எழுத்துக்கு சொல்லுக்கு மட்டும் இலக்கணத்தை வகுக்காமல் தமிழில் மக்களுக்கு உண்டான வாழ்வியலுக்கும் சேர்த்து இலக்கணத்தை வகுத்திருப்பாங்க. அந்த இலக்கணம் தான் என்ன, பொருள் இலக்கணம் அப்படிங்கிறது. அதான் அகம் புறம் என ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. அகப்பொருள் மொத்தம் ஐந்து, அன்பின் ஐந்திணைன்னு சொல்லி பார்ப்போம். அதே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதே போல் புறப்பொருள், புறத்திணைகள் மொத்தம் பன்னெண்டு வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு திணைகள் பார்ப்போம் இல்லையா? அதை தான் இங்கே பேசியிருப்பாங்க. அடுத்து செய்யுள் சிறப்பு அப்படிங்கிற தலைப்பில் என்னென்னா, தமிழில் வழங்கப்படக்கூடிய சில இலக்கண இலக்கிய முறைகள் வேறு மொழிகளில் கிடையாது, அதை இங்கே பேசியிருப்பாங்க. முக்கியமாக அந்த கலிப்பா உள்ளிட்ட பாவகைகளில் மற்ற மொழிகளில் வேறு எந்த மொழியிலுமே கிடையாதுன்னு பேசியிருப்பாங்க. அப்போ இந்த வரியை கேட்கலாம், தமிழில் வழங்கப்பட வழங்கப்படக்கூடிய எந்த பாவகை வேறு மொழியில் இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அது சரியாக பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்து ஜென்ரலாக சில இதெல்லாம் பேசியிருப்பாங்க, இது தேவையில்லை, இது வரைக்கும் பார்த்தா போதும். சரிங்களா? நம்ம அடுத்த பதிவில் மற்றும் ஒரு மிக முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.